இது பாருங்க, இது வந்து கடைசியாக நான் வந்து தைச்ச சுடிதார். கடைசியாக இது வந்து ஒரு லெவன் இயர்ஸ் தம்பி ப்ளஸ் ஒன் படிக்கிறப்ப தைச்சது, கடைசியாக தைச்ச சுடிதார். இது என்னோட தான். பட் இதில் வந்து இதோட பாட்டம் ஷால் இதெல்லாம் எதுலேயோ இருக்குது. இது மட்டும் இது அப்படியே இருக்குது. இதுக்கப்புறம் வந்து இந்த சுடிதார் தைக்கிறது போடுறது எல்லாத்தையுமே விட்டாச்சு. இது கடைசியாக தைச்சதுங்கிறதுனால இந்த ஞாபகத்துக்காக இதை அப்படியே நான் வச்சுருக்கேன் இதை. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஒன்று காட்டணும். எனக்கு தையல் மட்டும்தான் தெரியுமா அப்படின்னாக்கா, இன்னும் தையலில் நிறைய, தையல் அப்படின்னா அது ஒரு பெரிய கடல். இந்த காலத்துலலாம் வந்து கையால் தான் ஸ்டிச் பண்ணுவாங்க, கையால் தான் டிசைன் பண்ணுவாங்க, எல்லாமே கையால் தான் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து மேட்டி, கண் மேட்டி துணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அப்படி ஓட்ட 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 ஓட்டையாக இருக்கும், அதுதான் கண்ணு. அந்த பாருங்க, இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க, தெரியுதா? ஓட்ட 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 ஓட்டையாக தெரியுதா? அந்த ஓட்டைகளை கணக்கு வச்சு இங்கே பாருங்க, இதில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். ஜிப்பெல்லாம் வச்சு இதுக்குள்ளார வந்து கேன்வாஸ் துணி கொடுத்து இதை வந்து தைக்கணும். தச்சு ஜிப்பெல்லாம் வச்சுட்டோம்னா அது ஒரு ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும். இல்லை மணி பர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. இது எல்லாமே நான் பண்ணது தான். இங்கே பாருங்க, இதுலையும் போட்டிருக்கேன் பாருங்க, டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. இதில் நிறைய பண்ணுவேன் அதில். அதே மாதிரி இன்னொரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. எனக்கு ஒயர் கூட பின்ன தெரியும். இங்கே பாருங்க, இது வந்து குரோஷா. இதில் ஊசியை காணும், நேத்தியே தேடினேன் ஊசியை காணும். இதுதான் அந்த நூல், குரோஷா பின்னுற நூல். இன்னும் கலர் கலர் நூல்லாம் இருக்கு. இது வந்து எனக்கு எங்கள் பாட்டி வந்து இதில் நிறைய பண்ணுவாங்க. பேர பசங்களுக்கு எல்லாம் பனியன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து இன்ஸ்கர்ட்டில் வந்து வச்சு தச்சிக்கிறதுக்கு இந்த லேஸ் பண்ணுவாங்க. இது பாருங்க, இதான் இன்ஸ்கர்ட்டில் வச்சு தைக்கிற லேஸ். அப்படியே பாவாடையோட கீழே அப்போல்லாம் பாவாடையெல்லாம் நாங்கள் துணி எடுத்து தான் தப்போம். தச்சுட்டு அதில் இந்த மாதிரி வச்சு ரிச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவாடையோட கலருக்கு ஏற்ற மாதிரி நூல் வாங்கிட்டு வந்து இது எங்கள் பாட்டி பின்னி கொடுப்பாங்க அம்மாச்சி.